திறந்தானே என்ன தூங்கின மாதிரி நடிச்ச? எப்போ தம்பி தூங்கின மாதிரி நடிச்சியே இல்லையா சொல்லு. கதவை திறந்தோன்னு என்ன லுக்கு? சரி போய் கொஞ்ச நேரம் சுற்றிட்டு வந்துடுறியா? சரி போயிட்டா போயிட்டா போயிட்டு சீக்கிரம் வந்துடணும் சரியா? ஆ சரி வா. சரிடி சரிடி என் பட்டுட்டி தூக்கம் வந்தால் தூங்கு. நானா போக சொல்கிறேன் ஊர் சுத்த. தூக்கமும் வருது, ஊர் சுத்தவும் போகணும் அப்படி தானே? தூங்குடி என் பட்டு, தூக்கம் வருது ஒரு பாப்பாவுக்கு, தூங்கு. அப்புறம் போய்க்கலாம் ஊர் சுத்த. ஆ ஆ சரி. நீ குட் பாய், வெரி குட், தங்க பையன், செல்ல பையன், எல்லாமே நீ தானே? இவர் தூக்கம் எவ்வளோ தூக்கம்னு பாரு, நீயே பாரு. மருந்து ஊற்றி இருக்குல்லடி அழகி, தூங்குடி. பாருங்க ஊர் சுத்த போகணுமா? எப்படி ஊர் சுத்த இப்போ கிளம்பும் பாருங்க. ம் ஊர் சுத்த கிளம்புது பாருங்க. எடுத்தேன் பாரு ஓட்டம். தம்பி பார்த்து பத்திரமா போயிட்டு சூதானமாக வரணும். அடி வாங்கிட்டு வரக்கூடாது ஓயாமல், புரியுதா? ம் ம் வாலாட்டு நல்லா ஆளையும் மண்டை சைஸையும் பாருங்க, மோடமாக இருக்குதுடா தம்பி. டேய் ரூம்ஸ் மண்டையா ரூமுக்குட்டி அப்படின்னு நல்லா காற்று இது தெரில, அந்த பக்கம் நல்லா தெரியுது. தங்கப்பில் அழகாக உட்காந்துருக்கா. கேன்டீன் ஃபோட்டோ ஃபோட்டோ இது கொடுக்குறாரு. அங்கிட்டு பசுமையாக இருக்கான், இதில் போய் உட்காந்துக்கிறாராம் தலைவர். எங்க தலைவரே? டேய் காத்தடிக்குது, காத்தடிக்க நிற்க காத்தடிக்க குளு குளுன்னு இருக்குடி வாடி. டேய் நாய்க்குட்டி, இப்போ அங்கே போய் உட்காரதுக்கு வீட்டில் தூங்குறது. டூமுக்குட்டி கண்டுக்கே கண்டுக்காது பாருங்க. ஏய் காது கேட்காத மாதிரி ஆக்டிங் போடும் தம்பி. டேய் பார்த்தீங்களா என்ன ஆக்டிங்கை போடுதுன்னு? காது கேட்காத மாதிரி நடிக்கும், இத்தனை நடிப்பு. வேறா காத்தடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. இத்தனை போனோமா மருந்து ஊற்றி இருக்குது வந்துரு சரியா? முதல்ல கண்டுக்குதான்னு பார்த்தீங்களா? கண்டுக்கே கண்டுக்காது. ஸ்லிப்பிக்கு அவ்வளோ லொல்லு. ஸ்லிப் சேகர், ஸ்லிப்பி டேய் பாருங்களேன், ஏதாவது கண்டுக்குதா? ம் அவ்வளோ இது பார்த்துக்குங்க ஸ்டைலே. டேய் இங்கே இருக்க வாலில் பதில் சொல்லுது பார்த்தீங்களா? அங்கே கூட அங்கே உட்காந்து கூட வாலில் தான் பதில் சொல்லுவேடா. டேய் டூமுக்குட்டி என்ன நடிப்பு நடிக்குது பாருங்க. சரி உட்காந்துருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.